ஹாய் குட்டீஸ், welcome to Kavya style. கதை கேட்கலாமா? பதிமூன்று வயதில் படிப்பு போச்சு. வீட்டில் ஏழ்மை, தொடர்ந்து பல நாட்களாக பசி, வேலை தேடி தேடி அலுத்து போச்சு. ஒரு நாள் பசியால் மயக்கம் அடைந்து ஒரு நாடக கொட்டகை வாசலில் சொருகும் கண்களுடன் அமர்ந்திருந்தான் அந்த சிறுவன். ஒரு பணக்காரர் குதிரையில் நாடகம் பார்க்க வந்தார். பையனிடம், டே, இங்கே கட்டிவிட்டு செல்லும் குதிரைகள் காணாமல் போகின்றன, நீ இதை பார்த்துக்கொள், வரும்போது காசு நிறைய தருகிறேன் என்றார். ஆஹா, இப்படி ஒரு வேலையா? பையன் ஆர்வமாக தலையாட்டினான். தெம்புடன் எழுந்தான். நாடகம் முடிந்து பணக்காரர் வெளியே வந்தார். வெளியே நிற்பது தன் குதிரை தானா என்று சந்தேகம் வந்துவிட்டது அந்த பணக்காரருக்கு. குதிரையை சுத்தப்படுத்தி சேணத்தை பளபளப்பாக துடைத்து வைத்திருந்தான் அந்த சிறுவன். சற்று அதிகமாக பணத்தை அவனிடம் நீட்டினார் பணக்காரர். சில்லறை கிடைக்கும் என நினைத்தவனின் கையில் பணம். மகிழ்ந்தான். மறுநாள் நாடகம் பார்க்க வந்த மற்றவர்களும் குதிரையை அவனிடமே ஒப்படைத்தனர். அவற்றையும் பாதுகாத்து சுத்தப்படுத்தி கொடுத்தான் அந்த சிறுவன். வருமானம் பெருகவே குதிரை லயமே அமைத்து உதவிக்கு வேலைக்கு ஆள் வைத்து முதலாளியாகிவிட்டான் அந்த சிறுவன். அதோடு விட்டானா? நாடகங்களையும் கவனித்தான். மிகப்பெரிய இலக்கிய மேதையாகிவிட்டான். அந்த சிறுவன் யார் தெரியுமா? உலக புகழ்பெற்ற இலக்கிய மேதை ஷேக்ஸ்பியர் தான். மனிதர்களுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் நல்ல நேரம் வரும். வரும் சந்தர்ப்பத்தை மட்டும் கெட்டியாக பிடித்து கொண்டால் குதிரைக்காரனும் குபேரனாகிவிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.